வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் பேராசிரியர் பாலாஜி இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தொடர்ச்சியாக உலக அளவில் போர்கள் ஏற்பட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியுது. இந்த நிலையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே மோதல் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு புராதன கோவிலுக்காக இந்த மோதல் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதன் பின்னணி என்னவா இருக்குது சார்?
சார், பின்னணி பார்த்தீங்கன்னாக்கா கம்போடியா தாய்லாந்து இருவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொலனியல் ஃப்ரெஞ்ச் கொலனியல் ஆதிக்கத்தில் இருந்தவங்க. அந்த ஃப்ரெஞ்ச் காலனிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆச்சு. அதில் தாய்லாண்டும் கம்போடியாவும் விடுபட்டது. கம்போடியாவில் தான் அந்த கோயில் இருக்குது, அதில் தான் வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் கம்போடியாவுடைய லீனிங்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க சைனாவோட அதிகமாக லீன் பண்ணுறாங்க. இப்போ தாய்லாந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவோட லீனிங் இருக்குது. பட் இந்த ஃப்ரெஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஞ்சு ஆதிக்கத்தில் இவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க கொலனைசேஷன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவை கேப்சர் பண்ணும்போது இந்த கண்ட்ரீஸும் கேப்சர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரீஸ் லிபரலைஸ் ஆகிடுது. ஆனால் அந்த லிபரலைஸ் ஆனால் கூட அவங்களுக்குள்ள அந்த என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த பரஸ்தாபம் கிடையாது.
யார் பெரிய
பரஸ்தாபம் இல்லாத காரணத்தினால் எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லையில் பிரச்சனையோ அதே மாதிரி தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் எல்லையில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. இதுக்கு வந்து என்ன இப்போ ரீசெண்டாக இந்த கான்ஃப்ளிக்ட் காரணம்னாக்கா அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து எஸ்கலேட் ஆகிறதுக்கு காரணமாகிடுது. கம்போடியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெஜிம் இவ்வளோ நாள் இருந்தால் கூட அவங்க வந்து வந்து அந்த சரியாக வந்து கம்போடியாவை டெவலப் பண்ணாமல் கம்போடியாவில் வந்து கம்யூனிசம் அதிகமாக வளர்கிறதுக்கு காரணமாகுது. தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்து டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அதில் இவங்க ரெண்டு பேருக்கும் தகராறு வந்து பிரச்சனைகள் வந்துருக்கு.
இரண்டாயிரத்தி எட்டிலிருந்தே இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கிறதாகவும், அதே மாதிரி இந்த பிராங்கோசியஸ் ஒப்பந்தம் வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் போடப்பட்டாலும் அதற்கு தாய்லாந்து வந்து ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா?
அது வந்து உண்மை தான் சார். ஏன்னா வந்து ஐசிஜேயில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இதை பற்றி பேசியிருக்காங்க. ஆனாலும் இருந்தாலும் கூட வந்து தாய்லாந்து அதை ஒத்துக்காததுக்கு பல காரணங்கள் உண்டது. தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்போடியாவோட மச் பிகர் பவர், மிலிட்ரிலையும் சரி எக்கனாமிக்லேயும் சரி, அது வந்து யூஎஸோட ஒரு மேஜர் ஒரு பல பவர். வியட்நாம் வாரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் செவன்ட்டீஸில் வியட்நாம் வார் நடந்த போது கம்போடியா தாய்லாந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஜிமாக இருந்தது. ஆனால் வியட்நாம் வாருடைய ஸ்பில்லோவர் பார்த்தீங்கன்னாக்கா கம்போடியாவில் இருந்தது. ஸோ இந்த காரணங்களாக இந்த ஜியோபொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த தாய்லாந்து கம்போடியா வார் இது வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாலையும் சரி இண்டோ பசிபிக்லேயும் ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவமான ஒரு பிரச்சனையாக ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாய்லாந்தினுடைய இடைக்கால பிரதமர் சொல்கிறார், இது ஒரு நுட்பமான ஒரு விஷயம், இதை வந்து நம்ம சரியான முறையில் அணுகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே வேளையில் கம்போடியாவிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயுதத்திற்கு ஆயுதம் தான் தீர்வு அப்படின்ற ஒரு இடத்த அங்கே இருக்க பிரதமர் சொல்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பாக ஆயுதத்திற்கு ஆயுதம் தீர்வு என்பது கம்போடியா கூறுவதற்கு காரணம் உள்ளது. ஏன்னா அவங்க வந்து இந்த பார்டர் கிளாஷில் அதிகமாக பாதப்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் கம்போடியாவின் பிரச்சனைக்கு காரணம் என்னவென்றால் கம்போடியா வந்து சைனாவை நம்பினார்கள். சைனா வந்து தங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே எந்த கான்ஃப்ளிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் யாராக இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் எந்த இவங்களுக்குமே அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
அது வந்து ஒரு மேக பட் ஆனால் யூஎஸ் அப்படி கிடையாது. யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சியட்டோன்னு ஒரு ட்ரீட்டி இருந்தது நைன்டீன் ஃபிஃப்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் வேர்ல்டு வாரில் கோல்டு வாரில் வந்து இம்பார்ட்டன்ட் எப்படி நேட்டோ இருந்ததோ சென்டோ இருந்ததோ சியட்டோ இருந்தது. சியட்டோவோட இது வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்தில் இருந்தது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தாய்லாந்து வந்து யூஎஸோட பேக்கிங், யூஎஸ் மட்டும் இல்லை, யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் உடைய alliances, even for example Australia New Zealand, Australia New Zealand Great Britain, இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் பாயிண்ட் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்னு ஒன்று வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் கொண்டு வந்தாங்க. அதோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பூரில் இன்றைக்கும் இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து தாய்லாந்து வந்து ஒரு தன்னுடைய அசோட்டிவ்ஸை ஏற்படுத்துகிறாங்க. இரண்டாவது ஒரு காரணம் என்னவென்றால் இந்த கண்ட்ரி இந்த நாடுகள் எல்லாமே ஆசியானில் இருக்குது. ஆசியான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆசியானோட செக்ரட்டரி மலேசியாவில் இருக்குது. அங்கே மலேசியா பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாரு, நாங்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற போரை வந்து நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துவோம். ஆனால் மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலேசியா பிரதமர் சொல்லும்போது வந்து அதை வந்து நெகோசியேஷன் டேபிளுக்கு வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி ஆசியாவில் ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரி வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து தான் மியான்மார் அண்ட் பங்களாதேஷ். ஸோ இந்த பார்டர் கிளாஷஸ்ங்கிறது இப்போ சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் கண்ட்ரீஸில் அதிகமாக இருக்குது. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை பார்டர் கிளாஷ் கிடையாது, வேறு பிரச்சனை. ஆனால் இந்த கண்ட்ரீஸ்க்கு வந்து அன்டிமாக்ரேட்டட் பார்டர்ஸ் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இன்னும் வருவதற்கு காரணம் உள்ளது. அதில் யூஎஸ் இன்டர்வென்ஷன் இருக்குது. யூஎஸ் வந்து சமரசமாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதற்கான என்ன வாய்ப்புகள்ங்கிறது பார்ப்போம்.
அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இப்போ தாய்லாந்து ஒரு ஒரு பெரிய சுற்றுலா நகரமாகவும் பார்க்கப்படுது. ஒரு பொருளாதார வளர்ச்சி அவங்களுக்கு அதிலிருந்து தான் கிடைக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஆசியா கண்ட்ரிகள் அப்படின்போது இந்தியா இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான பங்கு ஆற்றணும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்குன்ற போது இந்த ஒரு நாட்டினுடைய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பாதுகாப்புக்காவது இந்தியா முன்னெடுக்கும்ன்றதை நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
சுற்றுலா மட்டும் இல்லை சார். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்ல போனால் நான் ஆஸ்திரேலியா நியூசிலாண்டில் படிச்சிருக்கேன் journalism. So Australia New Zealand Indo Pacific wider ரீஜன்ஸ்க்கு போகிறதுக்கு வந்து பேசிக் ரீஜனே வந்து தாய்லாந்து தான். தாய்லாந்து வந்து ஒரு மேஜர் ஸ்டாப் ஓவர். இந்த தாய்லாந்தில் இந்த பட் ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்போ ஏர்லைன்ஸில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றாங்க. பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்ஃப்ளிக்ட்னால வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுலாவும் சரி பொருளாதாரமும் சரி பாதிக்கப்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில். அது வந்து இந்தியன் எக்கனாமி அந்த அளவுக்கு பாதிக்கலைன்னா கூட இந்தியாவுடைய லுக்கிஸ்ட் பாலிசி லுக்கிஸ்ட் பாலிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லுக்கிஸ்ட் பாலிசியே ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். அது வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியா கண்ட்ரீஸ்க்கு ஆதரவாக நம்ம செஞ்சது. ஆனால் அந்த லுக்கிஸ்ட் பாலிசி வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை. பட் ஆனால் இப்போ தான் வந்து ஓரளவுக்கு ஆக்டிவ்ஸ் பாலிசி லுக்கிஸ்ட் ஆக்டிவ்ஸ் பாலிசியை கொண்டு வந்து நம்ம மெட்டீரியலைஸ் பண்ணோம். ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவுக்கு மிக மிக நுட்பமாக பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஆனால் இதில் வந்து யூஎஸ் இன்டர்வென்ஷன் இருக்குங்கிறதுனால நம்ம இந்த விஷயத்தை வந்து ஆன் அண்ட் ஆஃப் எப்படி செய்ய வேண்டும். இதில் இரண்டாவது ஒரு விஷயம் என்னவென்றால் இரண்டு மேஜர் அதர் கண்ட்ரீஸ் இருக்குது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில். மலேசியா மலேசியா அதே மாதிரி இந்தோனேஷியா. இந்தோனேஷியா வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து ஒரு மிக மிக நெருக்கமான ஒரு நண்பர். அந்த இந்தோனேஷியன் கண்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து அவங்க எப்படி இதை வந்து இந்த கான்ஃப்ளிக்டை பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜர் ஒரு ஃபேக்டராக இருக்கும்.
அதே வேளையில் நீங்கள் சொல்லக்கூடிய அளவு கம்போடியாவுக்கு சீனா ஆதரவு அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் இந்தியாவுடைய நிலைப்பாடு வேறு மாதிரி இருக்கணும். தாய்லாந்துக்கு அமெரிக்கா ஒரு ஆதரவுன்னு சொல்லும்போது அங்கேயும் இந்தியாவோட நிலைப்பாடு வேறு மாதிரி தான். இந்த ஒரு இரண்டுக்கும் இடையே இந்தியா என்ன மாதிரி ஒரு முடிவை எடுக்கணும்?
சி இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒன்று. சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் அலைன்மெண்ட் டயத்தில் இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா we are a part of ASEAN. பார்த்தீங்களா? ஆசியான் குரூப்பில் நம்ம இருக்கோம். சைனா இல்லை ஆசியானில், யூஎஸ் இருக்குது ஆசியானில், பிலிப்பைன்ஸ் இருக்குது ஆசியானில், அதே மாதிரி இந்தோனேஷியா இருக்குது. ஆனால் இந்த கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா சவுத் சைனா சீல வந்து சைனாவோட ஆதிக்கத்தை எதிர்க்கிறாங்க. அதே தான் வந்து தாய்லாந்து எதிர்க்கிறாங்க. அப்படி தாய்லாந்து எதிர்க்கும் போது நம்ம வந்து even to larger extent இப்படி கூட வச்சுக்கலாம். அந்தமான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தமான் அண்ட் நிக்கோபார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து வந்து தாய்லாந்து மிக நெருக்கமான ஒரு பக்கம் தான். ஸோ அந்த அந்தமானை வந்து நம்ம பேஸை ஸ்ட்ராங் பண்ணும்போது, நம்மளுடைய ட்ரைகமாண்ட் சர்வீஸை ஸ்ட்ராங் பண்ணும்போது, அது மட்டும் இல்லை, there is another திங்காக நம்மளுடைய முக்கியமான சைனாவுக்கு எதிரான நம்மளுடைய eastern fleet, eastern command, naval eastern command வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினத்தில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஸ்ட்ராங் பண்ணும்போது அதை எப்படி ஸ்ட்ராங் பண்ணணுங்கிறது தான் பேசணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்குள் வந்து இந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவில் உள்ளே நுழைவிடாமல் யூஎஸ்க்கு ஆதரவாக நம்ம செயல்படணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து கம்போடியாவும் தாய்லாந்தும் மாறி மாறி சண்டையிட்டுக் கொள்வதை வந்து ஒரு இரண்டாயிரத்தி எட்டுலேருந்தே சொல்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு பதினேழு வருடங்களாக இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கான ஒரு தீர்வாக என்ன இருக்கும் சார்?
இதற்கு தீர்வு என்னன்னா அவங்க வந்து அக்ராஸ் the table வந்து நெகோஷியேட் பண்ணணும், அதுதான் தீர்வு.
அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ அதை ஈஸியாக முடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு வார்த்தையில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் விளக்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
அது சொல்ல முடியாது. ஆனால் யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸோட இன்டர்வென்ஷன் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ட்ரம்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டே ஃபுல். ஒரு பக்கம் பார்த்தா ரஷ்யா உக்ரைன், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது. அதனால் அது எந்த அளவுக்கு அவர்கள் செய்வார்கள் என்பதை வந்து வைத்துக்கொண்டு தான் அவர்களால் இதை செயல்படுத்த முடியும்.
அதே வேளை இந்த கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையான இந்த பொருளாதார உறவுன்றது எப்படி ஒரு முக்கியமானதாக இருக்கும் இல்லையா? அது இதனால் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ரெண்டு நாடுகளும் எப்படி பார்க்க போகிறாங்க?
பொருளாதாரமாக பாதிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பொருளாதாரங்கிறது எப்பவுமே அவங்களுக்குள்ளே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாருடைய கான்ஃப்ளிக்டோடைய ஸ்பில் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரமாக தான் இருக்கும். பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பொருளாதாரத்துக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு வந்து border clash மட்டும்தான் பிரச்சனை, எங்களுக்கு வந்து அந்த கோயில் அந்த இந்த இஷ்யூஸ் தான் பிரச்சனை, அது மட்டும் இல்லை எங்களுக்கு வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதோடைய கான்ஃப்ளிக்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அதே அளவுக்கு இந்த பிரேவிகார் வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து கம்போடியாவும் தாய்லாந்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்து மதங்களை அனுசரிக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு சண்டை வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்படக்கூடாத ஒரு முக்கிய விஷயமா நம்ம என்ன பார்க்குறது?
சரி, மதம்ங்கிறது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் மதம்ங்கிறது வந்து ஒரு இஷ்யூ கிடையாது. வந்து அது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து ஒரு ஈராக் ஈரான் வார் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டும் ஒரே மதங்கள் தான். பட் ஆனால் வேறு எத்னிசிட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சைனா ஜப்பான் ஒரே மதம் தான், அவங்க ரெண்டு பேருமே புத்திசம் கன்ஃபியூஷன் தான், அவங்க ரெண்டு பேரும் யுத்தத்தில். ரஷ்யா ஜெர்மனி செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜெர்மனி யூஎஸ், சி மதம் ரெண்டுமே ப்ரொட்டஸ்டான் தான், ஜெர்மனி ப்ரொட்டஸ்டான் தான், யூஎஸும் ப்ரொட்டஸ்டான் தான், யூகேவும் ப்ரொட்டஸ்டான் தான். அப்போ எப்படி செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தது? சி மதம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு மேஜர் ஒரு ஃபேக்டர் கிடையாது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில். வேறு சில விஷயங்கள் இப்போ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூட்டான் வந்து ஹிந்து கண்ட்ரி, நம்ம வந்து பூட்டா சாரி ஹிந்து நே நேபாள் வந்து பூட்டா ஹிந்து கண்ட்ரி. ஆனால் நமக்கும் நேபாளுக்குமே சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த ப மதத்தை வைத்துக்கொண்டு இன்டர்நேஷ்னல் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு கண்ட்ரீஸும் ஒன்றா இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. வேறு சில ஜியோபொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கலாம். இப்போ தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் மேஜர் ப்ராப்ளம் என்னென்னா சைனாவோட அசர்ட்டிவ்னஸ் சவுத் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, மலேசியா, வியட்நாம் போன்ற கண்ட்ரிகள் வந்து பார்த்தீங்க போன்ற போன்ற நாடுகள் வந்து சைனாவை எதிர்க்கிறாங்க. வியட்நாம் வந்து அதிகமாக அளவு எதிர்க்கிறாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக அவங்களுக்கு ஒரு பேஸ் வேணும். அதுதான் வந்து கம்போடியாவை அவங்க வச்சுருந்தாங்க. அதை எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்க்கு வந்து நல்ல ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, அவங்களோட பேஸே வந்து சியோட்டோட பேஸே தாய்லாந்து இருந்தாங்க. அதனால அவர்களுக்குள்ள எதிர்க்கிறாங்க. இதுதான் பிரச்சனையோட மூலிய காரணம், தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது.
இப்போ நம்மளுக்கே ஓரளவுக்கு புரியுது, இது வந்து சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கான ஒரு போட்டி தான் அப்படின்றத. இந்த இரண்டு நாடுகளும் எப்படி அதை புரிஞ்சுக்க போகிறாங்க?
இல்லை, அது அவங்களுக்கே தெரியும், அவங்க நெய்பர்ஸுங்கிறது அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அக்ராஸ் the table negotiation பண்ணாங்கன்னா அது வந்து அந்த பிரச்சனைகள் தீர்வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்ட் வந்ததோ, இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் வந்ததோ, இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான அளவு ஸ்பில் ஓவர் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்ரேல் ஈரானை பற்றி பேசுகிறோம். இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்ட்லேயும் சரி, இஸ்ரேல் காசா கான்ஃப்ளிக்ட்லேயும் சரி, இஸ்ரேல் வந்து ஏன் வந்து சிரியா கான்ஃப்ளிக்ட்லேயும் சரி, சிரியா இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டில் வந்து ஒரு டீஸ்டபிளைஸ்டு யூஎஸ் லீடர்ஷிப்னால வந்து வார்ஸ் எஸ்கலேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு. பட் ஆனால் இங்கே வந்து சுச்சுவேஷன்ஸ் வேறு. இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொடுக்கக்கூடிய ஃபார்முலா இன்னொரு இடத்துல வரக்கூடாது. இப்போ யூஎஸோட இன்டர்வென்ஷன் இங்கே தேவை. அந்த யூஎஸோட இன்டர்வென்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இங்கே வந்து அசர்ட் பண்ண முடியும், அங்கே அசர்ட் பண்ண முடியாது? அதுக்கு ஒரு காரணம் என்னவென்றால் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் வந்து யூஎஸ் வந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இண்டோ பசிபிக்கை வந்து ஒரு ப்ரையாரிட்டியாக கொண்டு வந்தாங்க. அது இன்றைக்கும் இருக்குது. அந்த காரணத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவங்களுடைய லீடர்ஷிப் வந்து ஆசியானுடைய ரெண்டாவது இதுவே பார்த்தீங்கன்னாக்கா ASEAN Quad Quad two O, அதே மாதிரி ஆசியான் இரண்டாவது, இது ரெண்டுமே வந்து எப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய அட்மின் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஆசியான் சப்மிட்டில், மணிலால் நடந்த சப்மிட்டில் தான் வந்து குவாடே இது பண்ணாங்க. ஸோ அவருடைய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அதிகமாக செல்லும். பட் ஆனால் மிடில் ஈஸ்டில் செல்லாது. அதுக்கு வேறு சில ரீசன்ஸ் இருக்குது, வேறு சில கான்ஃப்ளிக்ட். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து வந்து ஒருத்தர் வீக்காக இருந்தால் கூட இன்னொரு இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ட்ரம்ப் சொல்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கான்ஃப்ளிக்ட் எண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக உள்ளது.
இப்படி இருக்க ஒரு போர் சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு அங்கே சொல்லப்படும் போது இந்த சூழலை தணிப்பதற்கான ஒரு உலக அரங்க முயற்சிகளாக நாங்கள் என்ன எடுக்கப்படும் சார்?
உலக அரங்க முயற்சிகள்னாக்கா அக்ராஸ் the table negotiation தான், அது தவிர வேறு எதுவும் கிடையாது. அக்ராஸ் the table நெகோசியேஷனாக தாய்லாண்டும் கம்போடியா லீடர்ஸ் ரெகுலராக பேசுகிறோம், இல்லை அவங்க ஃபாரின் மினிஸ்ட்ரி ரெகுலராக பேசும்போது இந்த பிரச்சனைகளை தீர்வு காணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கேஷுவாலிட்டிஸ் அதிகமாக இருக்குது கம்போடியாவில். அவங்க ஆனால் வந்து கேஷுவாலிட்டிஸ் அதிகமானால் கூட நாங்கள் போரை செய்வோம்னு. அதுக்கு வந்து சைனா ஆதரவு தெரிவிக்குமா அதெல்லாம் தெரிவிக்காதாங்கிறது கொஷின். பட் ஆனால் தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிலிட்ரி பவர். ஸோ அவங்களுடைய ஃபோர்ஸ், அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அதனால இந்த போர் வந்து எஸ்கலேட் ஆகாமல் பார்த்துக்கணும், அந்த போரை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு யூஎஸ் இன்டர்வென்ஷன் இருக்குது. அதில் நம்மளுடைய இன்டர்வென்ஷன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இன்டர்வென்ஷன் என்னவென்றால், நம்மளை வந்து ஆசியானில் ஒரு பார்ட்டு, நமக்கும் வந்து லுக் ஈஸ்ட் பாலிசியில் ஒரு பார்ட்டு, நம்மளும் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஒரு மேஜர் பார்ட்டு அப்படிங்கிறதால இந்த நெகோசியேஷனை நம்மளே கூப்பிடறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மளுடைய நெகோசியேஷன் கூப்பிடும்போது நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன செய்ய முடியுமோ அதை செய்வாங்க.
கண்டிப்பாக. எப்படி இருந்தாலும் ஒரு உலக அளவில் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்பது போர் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிச்சயமாக இங்கும் ஒரு போர் முடிவுக்கு வரும் என்பதை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி sir.
Thank you sir. Thank you.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.